கடவுளே, கண்டிப்பாக மேலே தான் இருக்கிறீங்களா, இல்லை எங்கன்னா வாட்ஸ்அப்பில் எங்கன்னா உக்காந்துட்டுக்கிறீங்களா? சொல்லுங்க பார்க்கலாம். நான் இவ்வளோ கஷ்டப்படுறேன்னு உங்களுக்கு கண்ணு தெரியலையா? ஆ, ரெண்டு பசங்களை கொடுத்தீங்களே, அதில் ரெண்டு பொண்ணு கொடுத்துருக்க கூடாதா? எல்லா வேலையும் நானே செய்யணும், சமைக்க, துவைக்க, பெருக்க. அப்பப்பப்பா, என்னால் முடியல. இதே ரெண்டு பொண்ணு இருந்துச்சுன்னா அம்மா இவ்வளோ கஷ்டப்படுறாங்களேன்னு செஞ்சு கொஞ்சமானா ஹெல்ப் பண்ணுங்க. இதுதான் இப்படி கொடுத்துட்டீங்கன்னு பார்த்தாக்கா எனக்கு வீட்டுக்காரு இப்படிக்கிற வேலையை இப்படி எடுத்து செய்ய மாட்டார். கேட்டால் உனக்கு என்ன வேலைன்னு கேட்பாரு. கல்யாணம் ஆயிர காலத்து பயிருன்னு சொன்னீங்க. இந்த ஒரு காலத்து பயிரே என்னால் தாங்க முடியல, இன்னும் ஆயிர காலத்து பயிர் வேணுமா எனக்கு? சொல்லுங்க, பதில் சொல்லுங்க.
என்ன இது? என்ன என்ன புலம்பிட்டு கிடக்குற?
ஒன்றும் இல்லைங்க, கடவுள்கிட்ட ஒரு அப்ளிகேஷன் போட்டேங்க, வேற ஒன்றும் இல்லை. ஏன்டா என்ன இப்படி படிச்சிட்டேன்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருந்தேங்க.
சரி சரி மீனா, கவலைப்படாத. எதுக்கு அழுற? உன் கவலைக்கு நான் ஒரு வழி சொல்லட்டுமா?
ஆ, சொல்லுங்க.
என்ன, இப்போ உனக்கு வீட்டு வேலை செய்யறதுக்கு உனக்கு பொண்ணு வேணும், அவ்வளவுதானே?
ஆமாங்க, அதுக்கு தாங்க நான் இவ்வளோ தூரம் கடவுள்கிட்ட அப்ளிகேஷன் போட்டு அழுந்துட்டு கிடக்குறேன்.
ஒரு ஐடியா சொல்லட்டுமா? என் மேல கோச்சிக்க கூடாது. எதுக்கு நீ இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிற? இன்னொரு ஒரு பொண்ணை பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா உனக்கும் வீட்டு வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்கல.
உனக்கு எவ்வளோ கொழுப்பு இருந்தாக்கா வீட்டு வேலை செய்யறதுக்கு நான் கஷ்டப்பட்டுட்டு நான் புலம்பிட்டு கிடக்குறேன். நான் கூட ஐடியா நல்ல ஐடியா கொடுக்குறேன்னு உங்களுக்கு இன்னொரு கல்யாணம் வேணுமா? கல்யாணம்? ஓ, இப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறியா? உன்னையெல்லாம் இப்படி விட்டாலாம் வேலைக்கு ஆகுது. இந்த வரேன்.
ஓ, அடிக்காதடி, தெரியாத சொல்லிட்டேன். ஐயோ கடவுளே கடவுளே, என்னை விட்டுரு.
இக்கிற பொண்டாட்டிக்கிட்ட அடி வாங்கி உன்னால் சமாளிக்க முடியல, இவருக்கு இன்னொரு பொண்டாட்டி வேணுமா? ஆளப்பாரு, மூஞ்சப்பாரு, போய அங்கிட்டு.